இலங்கை சுதந்திரம் அடைந்த நாளிலிருந்து திட்டம் தீட்டி செயற்பட்டு வந்ததன் தொடர்ச்சியாக இப்பொழுது நண்பர் அனுரகுமார திசநாயக்க அவர்களுடைய தலைமையிலே இயங்கிக் கொண்டிருக்கிற தேசிய மக்கள் சக்தி என்று அழைக்கப்படுகிற ஜனதா விமுக்தி பெரமுன ஜேவிபி அரசாங்கம் மற்ற அரசாங்கங்களை விட கடந்த காலத்திலே இருந்த பௌத்த சிங்கள பேரினவாத அரசாங்கங்களை விட தீவிரமாக, முனைப்பாக, ராஜதந்திர ரீதியாக, இன்னும் சொல்ல போனால் மிகவும் கெட்டித்தனமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்கள் எல்லோருக்கும் ஜே.ஆர். ஜெயவர்தன யார் என்பது நன்றாக தெரியும். ரணசிங்க பிரேமதாச யார் என்பது நன்றாக தெரியும். மஹிந்த ராஜபக்ஷ யார் என்பது நன்றாக தெரியும். ஏன் இடையிலே வந்து போன சந்திரிகா கூட யார் என்பது நன்றாக தெரியும். கோட்டபாய ராஜபக்சவை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இப்பொழுது வந்திருக்கிற இந்த அரசாங்கமும் அதனுடைய தலைவரும் அனுரகுமார திசநாயகவும் பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் அழகு முகமாக இதற்கு முன்னர் இருந்தவர்கள் செயற்பட்டு எங்களுக்கு காட்டிச் சென்றிருக்கிற அந்த கோர முகங்களுக்கு முற்றிலும் மாறாக தமிழ் மக்களை வளைத்து போடலாம் என்று திட்டம் தீட்டி செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் முதலிலே மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். கடந்த பொது தேர்தலிலே சிங்கள மக்களுடைய அமோக ஆதரவினாலே ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதியும் அரசாங்கமும் இங்குமங்குமாக எங்கள் தமிழ் மண்ணிலே தேர்தல் முறையின் நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் பயன்படுத்தி சில ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே இப்பொழுது வெளியுலகத்திற்கு இலங்கை தீவின் இனப்பிரச்சினையிலே நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி வந்திருக்கிற வெளிநாடுகளுக்கு பாருங்கள், உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளை நாங்கள் கணிசமான ஆசனங்களை வென்றிருக்கிறோம், தமிழ் மக்கள் மத்தியிலே கணிசமானோர் எங்களை ஆதரிக்கிறார்கள் என்று காட்ட முடியும் என்கிற நம்பிக்கையோடு இந்த தேர்தல் களத்திலே தங்கள் வேட்பாளர்களை தமிழ் மாநிலம் முழுவதும் தமிழ் ஈழம் முழுவதிலும் நிறுத்தி இருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழரசு கட்சி, நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நீங்களும் நாங்களும் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னர் எங்கள் உயிராக நேசித்த அதே தமிழரசு கட்சி இன்றைக்கு சில அரசியல் தரகர்களின் பிடிக்குள்ளே சிக்கிக் கொண்டிருக்கிற நிலைமையிலே அது இன்றைக்கு அரசாங்கத்திற்கு எப்படி எப்படி அது மைத்திரிபால சிறிசேன காலத்திலே செயற்பட்டதோ, எப்படி எப்படி எல்லாம் பின்னர் பின்னர் தட்டி தவறி ஜனாதிபதியாக வந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக செயல்பட்டதோ, அதே போல இப்பொழுது அனுர திசநாயகாவின் தலைமையில் இயங்குகிற இந்த அரசாங்கத்தோடு இரகசியமான ஒரு உடன்பாட்டின் அடிப்படையிலே அரசியல் ரீதியாக செயற்பட தொடங்கி இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை நான் பொறுப்போடு, அதற்கான முழு பொறுப்போடு இங்கே பகிரங்கமாக தெரிவிக்க விரும்புகிறேன். இவர்கள் அரசியல் தரகர்கள். இவர்களை நம்பி எமது மக்கள் வாக்களிக்கிற பொழுது அளிக்கப்படுகிற ஒவ்வொரு வாக்கும் உரிமைக்காக, உணர்வுக்காக, விடுதலைக்காக அளிக்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இன்றைக்கு தமிழரசு கட்சி தமிழ் மக்களுடைய அரசியல் கோரிக்கைகள் தொடர்பிலே அதை உரிய முறையிலே வலியுறுத்துகிற அந்த அரசியல் தார்மீக உரிமையை என்றோ இழந்து விட்டிருக்கிறது.